அதிகாரம் 15. யூதா அரசன் அசரியா. இஸ்ரேலின் அரசன் யெரொபெயாம் ஆட்சியேற்ற 27ஆம் ஆண்டில் யூதா அரசனும் அமட்சியாவின் மகனுமான அசரியா அரசனானான். அவன் ஆட்சியேற்ற பொழுது அவனுக்கு வயது 16. அவன் எருசலேமில் 52 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். எருசலேம் நகரை சார்ந்த எக்கொலியா என்பவளே அவன் தாய். அவன் தன் தந்தை அமட்சியா செய்தது போலவே எல்லாவற்றிலும் ஆண்டவர் திருமுன் நேர்மையாக நடந்தான். ஆயினும் அவன் தொழுகை மேடுகளை அழிக்கவில்லை. மக்கள் இன்னும் அம்மேடுகளில் பலியிட்டும் தூபம் காட்டியும் வந்தார்கள். எனவே ஆண்டவர் அவ்வரசனை தண்டித்து அவன் இறக்குமட்டும் அவனை தொழுநோயாளன் ஆக்கினார். அவனும் ஒதுக்குப்புறமான ஓர் வீட்டில் வாழ்ந்து வந்தான். எனவே அரசனின் மகன் யோத்தாம் அரண்மனை பொறுப்பேற்று நாட்டு மக்களை ஆண்டு வந்தான். அசரியாவின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் யூதாவின் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? அசரியா தன் மூதாதையரோடு துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பின் அவனுடைய மகன் யோத்தாம் அரசனானான். இஸ்ரேல் அரசன் செக்கரியா. யூதா அரசன் அசரியா ஆட்சியேற்ற 38ஆம் ஆண்டில் யெரொபெயாமின் மகன் செக்கரியா சமாரியாவிலிருந்து கொண்டு இஸ்ரேலை 6 மாதம் ஆண்டான். அவனும் தன் மூதாதையர் செய்தது போல் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தான். இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாட்டின் மகன் யெரொபெயாமின் பாவ வழியை விட்டு அவன் விலகவில்லை. யாபேசின் மகன் சல்லூம் அவனுக்கு எதிராய் சூழ்ச்சி செய்து அவனை இப்லயாமில் வெட்டி கொன்றுவிட்டு அவனுக்கு பதிலாக அரசனானான். செக்கரியாவின் பிற செயல்கள் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? உன் புதல்வர் இஸ்ரேலின் அரியணையில் 4ஆம் தலைமுறை வரை வீற்றிருப்பர் என்று யெகூவுக்கு ஆண்டவர் கூறிய வாக்கு இவ்வாறு நிறைவேறிற்று. இஸ்ரேல் அரசன் சல்லூம். யூதா அரசன் அசரியா ஆட்சியேற்ற 39ஆம் ஆண்டில் யாபேசின் மகன் சல்லூம் அரசனானான். சமாரியாவில் அவன் 1 மாதமே ஆட்சி செய்தான். காதி என்பவரின் மகனான மெனகேம் திர்சாவிலிருந்து புறப்பட்டு சமாரியாவுக்கு வந்து சல்லூமை வெட்டி கொன்றுவிட்டு அவனுக்கு பதிலாக அரசனானான். சல்லூமின் பிற செயல்களும் அவன் செய்த சதியும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? பிறகு மெனகேம் திப்சாவை அழித்தான். திர்சா தொடங்கி அதன் எல்லைகள் அனைத்தையும் அழித்து அதில் இருந்த அனைவரையும் கொன்றான். அவர்கள் தங்கள் நகர்வாயில்களை திறக்கவில்லையாதலின் அவன் அவர்களை வெட்டி வீழ்த்தியதோடு கருவுற்றிருந்த எல்லா பெண்களையும் வயிற்றை கிழித்து கொன்றான். இஸ்ரேல் அரசன் மெனகேம்.
யூதாவின் அரசன் அசரியா ஆட்சியேற்ற 39ஆம் ஆண்டில் காதியின் மகன் மெனகேம் இஸ்ரேலின் அரசனாகி சமாரியாவில் 10 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தான். மேலும் அவன் தன் வாழ்நாள் முழுவதும் இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாட்டின் மகன் யெரொபெயாமின் பாவ வழியை விட்டு விலகவில்லை. அசீரியா மன்னனான பூல் என்பவன் நாட்டின் மீது படையெடுத்து வந்தான். அப்போது மெனகேம் பூலின் உதவியால் தன் அரசை உறுதியாக்கி கொள்ளும் பொருட்டு அவனுக்கு 40,000 வெள்ளி கொடுத்தான். மெனகேம் இஸ்ரேலில் இருந்த செல்வர்களிடமிருந்து இப்பணத்தை ஆள் ஒன்றுக்கு 50 வெள்ளி காசுகள் அளவு அசீரியா மன்னனுக்கு கொடுக்கும்படி வசூலித்தான். அசீரியா மன்னனும் அங்கே தங்காது நாட்டை விட்டு வெளியேறினான். மெனகேமின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? மெனகேம் தன் மூதாதையரோடு துயில் கொண்டான். அவனுக்கு பின் அவன் மகன் பெக்கஹியா அரசனானான். இஸ்ரேல் அரசன் பெக்கஹியா. யூதாவின் அரசன் அசரியா ஆட்சியேற்ற 50ஆம் ஆண்டில் மெனகேமின் மகன் பெக்கஹியா இஸ்ரேலின் அரசனாகி சமாரியாவில் 2 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தான். இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாட்டின் மகன் யெரொபெயாமின் பாவ வழியை விட்டு அவன் விலகவில்லை. ரமலியாவின் மகனும் படைத்தலைவனுமான பெக்கா அவனுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தான். தன்னோடு இருந்த 50 கிலயாதியரோடு சமாரியாவில் உள்ள அரண்மனை கோட்டைக்குள் அவன் புகுந்து அரசனையும் அர்கோபு, அரியே என்பவர்களையும் கொன்று அவனுக்கு பதிலாக அரசனானான். பெக்கஹியாவின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? இஸ்ரேல் அரசன் பெக்கா. யூதாவின் அரசன் அசரியா ஆட்சியேற்ற 52ஆம் ஆண்டில் ரெமலியாவின் மகன் பெக்கா இஸ்ரேலின் அரசனாகி சமாரியாவில் 20 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தான். இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாட்டின் மகன் யெரொபெயாமின் பாவ வழியை விட்டு அவன் விலகவில்லை. இஸ்ரேல் அரசன் பெக்காவின் ஆட்சி காலத்தில் அசீரியாவின் மன்னன் திக்லத்பிலேசர் படையெடுத்து வந்து ஈயோன், ஆபல் பெத்மாக்கா, யானோவாக்கு, கெதேசு, ஆசோர் ஆகிய நகர்களையும் கிலயாது, கலிலேயா, நப்தலி ஆகிய நிலப்பகுதிகளையும் கைப்பற்றினான். மேலும் மக்களை அசீரியாவுக்கு நாடு கடத்தினான். ஏலாவின் மகன் ஓசேயா ரமலியாவின் மகன் பெக்காவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்து அவனை வெட்டி கொன்றுவிட்டு உசியா மகன் யோத்தாம் ஆட்சியேற்ற 20ஆம் ஆண்டில் பெக்காவுக்கு பின் அரசனானான். பெக்காவின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா?
யூதா அரசன் யோத்தாம். இஸ்ரேலின் அரசனும் ரெமலியாவின் மகனுமான பெக்கா ஆட்சியேற்ற 2ஆம் ஆண்டில் யூதாவின் அரசனும் உசியாவின் மகனுமான யோத்தாம் அரசனானான். அவன் அரசனான போது அவனுக்கு வயது 25. அவன் எருசலேமில் 16 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். சாதோக்கின் மகளான எருசா என்பவளே அவனுடைய தாய். அவன் ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்து அவன் தந்தை உசியா செய்தது போலவே அனைத்தையும் செய்தான். ஆயினும் அவன் தொழுகை மேடுகளை அழிக்கவில்லை. இன்னும் மக்கள் அம்மேடுகளில் பலியிட்டும் தூபம் காட்டியும் வந்தார்கள். கோவிலின் உயர் வாயிலை கட்டியவன் இவனே. யோத்தாமின் பிற செயல்களும் அவன் செய்தவையாவும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? அந்நாட்களில் ஆண்டவர் சிரியாவின் மன்னன் ரட்சீனையும் ரெமலியாவின் மகன் பெக்காவையும் யூதாவுக்கு எதிராய் அனுப்பத் தொடங்கினார். யோத்தாம் தன் மூதாதையரோடு துயில் கொண்டு தன் தந்தையாகிய தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பின் அவன் மகன் ஆகாசு அரசனானான்.